வணக்கம். இன்றைய சிந்தனை: நம்மை நம்புவோம். நம்மை பற்றி நாமே தாழ்வாக நினைப்பது நமது திறமைகளை வீணடித்துவிடும். நம்மை பற்றி நாம் எப்பொழுதும் உயர்வாகவே நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் எடுத்த செயலை வெற்றியடைய வைக்க முடியும். பல முன்னேற்றங்களை பெறலாம். அதற்கு முதலில் நம்மை நாமே நம்ப வேண்டும். அது நமக்கு மாபெரும் வெற்றிகள் கிடைப்பதோடு நமது எதிரிகள் கூட நம்மை வாழ்த்துவதற்கு முன் வருவார்கள். இந்த எண்ணம்தான் நம்மை உயர்த்தி கொண்டே போகும். உயர உயர பறந்து செல்லும் பறவையைப் போல நாமும் வாழ்க்கை என்ற வான்வெளியில் உயர்ந்து கொண்டே செல்லலாம். மாவீரன் நெப்போலியனுக்கு அவனுடைய தளபதிகள் விருந்து கொடுத்தார்கள். பலரச கோப்பைகளை தட்டி இசை எழுப்பி ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இது முடிந்ததும் நெப்போலியனுக்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் குண்டு வெடிக்க வேண்டும். இந்த ஏற்பாடுகளை தளபதிகள் செய்து கொண்டிருந்தார்கள். நெப்போலியனுக்கு இந்த விவரம் தெரியாது. அனைவரும் வாழ்த்துக்களை பரிமாறிய பின்பு குண்டு வெடித்தது. தளபதிகளின் கைகளில் இருந்த பலரச கிண்ணங்கள் அதிர்ச்சியில் கீழே விழுந்து நொறுங்கிவிட்டன. ஆனால் நெப்போலியன் கை மட்டும் சிறிதும் நடுங்கவில்லை. அவர் கையில் இருந்த கிண்ணத்தில் பலரசம் கூட ததும்பவில்லை. இதை பார்த்த தளபதிகள் நெப்போலியனிடம் கேட்டார்கள், பிரபுவே, இது நாங்கள் செய்த ஏற்பாடு தான். இருந்தும் கூட நாங்கள் ஏமாந்து பலரச கிண்ணங்களை தவற விட்டுட்டோம். ஆனா உங்களுடைய கை கொஞ்சம் கூட நடுங்கவில்லையே. எவ்வளவு விழிப்புணர்வு இருக்கிறீர்கள், அடடடா என்று பாராட்டினார்கள். உடனே நெப்போலியன் சொன்னார், அதனால்தான் நான் சக்கரவர்த்தியாக இருக்கிறேன், நீங்கள் தளபதியாக இருக்கின்றீர்கள் என்றார். உண்மைதான். நெப்போலியன் தன் மீது மிகுந்த நம்பிக்கையும் மனமுறுதியும் கொண்டிருந்தார். அத்துடன் எதிலும் ஏமாந்து போகாத விழிப்புணர்வு அதிகமாகவே இருந்தது. நெப்போலியனின் மாபெரும் வெற்றிகளுக்கு இவைகள்தான் காரணம். ஒவ்வொரு கணமும் நெப்போலியன் தன்னை மிகவும் நம்பினார். ஆம் தோழர்களே, தன்னம்பிக்கை என்பது தன்னை நம்புதலாகும். கடின உழைப்பு, விடாமுயற்சி, திட்டமிடல் என்றெல்லாம் சொல்கிறோம். இவைகள் எல்லாமே சும்மா வெறுமனே பின்பற்ற முடியாது. தன்னம்பிக்கை இருந்தால்தான் அவைகள் எல்லாம் கைகூடும். எனவே எல்லாவற்றுக்கும் அடிப்படை தன்னை நம்புவது ஆகும். நம்புங்கள், நம்மால் முடியும். வணக்கம்.